இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பட்டாணி பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எப்பயுமே பட்டாணி பருப்பு வந்து நம்ம வடையெல்லாம் செய்கிறப்போ நல்ல மொறுமொறுப்பு கிடைக்கும். அதுக்காகவே எல்லாரும் பட்டாணி பருப்பே சேர்த்துக்குவாங்க. அடுத்து அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ ஊற வச்சிடலாம். கழுவிட்டு இதை ஊற வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊறட்டும். Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் அருமையான ஒரு கார vada செய்ய போகிறோம். முன்னாடியே நம்ம பருப்பெல்லாம் வந்து ஊற வச்சுட்டோம். இப்போ பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எப்பயுமே பருப்பு வடைக்கு உளுந்த வடைக்கெல்லாம் ஒவ்வொரு விதமாக செய்வோம். இந்த கார vada ஒரு விதமாக இருக்கும். வாங்க இப்போ ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து முதல்ல சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். வெங்காயம்லாம் உரிச்சு எடுத்திருக்கேன். பருப்பு ஊறிடுச்சு. வெங்காயத்தை வெட்டிட்டு அரைச்சோம்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் வெங்காயத்தை வந்து நான் வெட்டிடுறேன். உளுந்து பருப்பும் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். நம்ம இதை கொஞ்சம் நம்ம எப்பயும் போல் பருப்புக்கு அரைக்க போல் தண்ணி ஊற்றாமல் அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் அரைக்க தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது குருணை குருணையாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சாச்சு. இருங்க, இப்போ அரைக்கிற பக்குவம் எப்படின்னு சொல்லிட்டு இப்போ காட்டிடுறேன். ஏன்னா வடைன்னு சொல்லிட்டு மொறு மொறுப்பாக இல்லாமல் இப்படி முழுசாக அரைச்சிட்டேன்னு பார்க்காதீங்க. இந்த கார வடைக்கு இந்த மாதிரி பக்குவத்தில் தான் அரைக்கணும். அதே போல் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இங்கே பாருங்கள், எடுத்தால் இந்த மாதிரி இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் vada. இப்போ பாருங்கள், அரைச்ச பக்குவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வலு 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 வலுன்னு அரைக்கக்கூடாது. அதே போல் நம்ம பருப்பு வடைக்கு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு கொஞ்சம் பெரிய பெரிய பருப்பாக அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைக்காமல் இந்த மாதிரி நல்ல குருணை குருணையாக மட்டும் இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சாச்சு. சின்ன வெங்காயம் நான் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். கொஞ்சம் வெங்காயம் அதிகம் போட்டால் நல்லாயிருக்கும் இல்லையா நமக்கு சாப்பிட, அதனால கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். அடுத்து பச்சை மிளகாய் 3, கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து பெருங்காயத்தூள், கொஞ்சம் சோம்பு. சோம்பு வந்து இதில் சேர்த்துக்க மாட்டாங்க. நான் கொஞ்சம் மணமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சும்மா ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சோம்பு சேர்த்துக்கிறேன். 1 2 அங்கங்கே ஒவ்வொரு வடையில் இருந்தால் நல்லா மணமாக இருக்கும், அதுக்காக. அடுத்து நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். மொறு மொறுன்னு வரணும்னா நம்ம பச்சரிசி மாவு சேர்க்கணும் இல்லையா, அதனால் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான உப்பு. இப்போ கலந்துடலாம். பாருங்கள், எல்லாம் கலந்தாச்சு. மாவோட பக்குவம் பாருங்கள், நான் முதல்ல எப்படி இருந்துச்சோ அப்படி தான் இருக்குது. இதுக்கப்புறமா கெட்டியாலாம் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம போட்டு எடுக்கிறப்போ நல்லா நமக்கு சாஃப்டாக இருக்கும் vada, நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி கையில் இப்படி எடுத்து உருண்டையெல்லாம் பிடிக்க வேணாம், இப்படி இப்படியே நம்ம போட்டு எடுக்கிறது தான். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நம்ம போட்டுடலாம். நான் வந்து சின்ன சின்ன உருண்டையாகவே போடுறேன். கடைகள்லாம் நல்லா இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும். நல்ல எண்ணெய் காஞ்ச உடனே இப்படி போட்டிங்கன்னா தான் நல்லா எலும்பி வரும் மேலே, இல்லைன்னா அடியில் போய் ஒட்டிக்கும்.
இந்த மாதிரி நல்லா மொறு மொறுப்பாக வேக விட்டு எடுத்துக்கலாம். நம்ம உருண்டை உருண்டையாகவும் போடலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு பிச்சு போடுற மாதிரி போட்டாலும் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். அதனால் நான் இப்படி போட்டிருக்கேன். சாஸு கெச்சப் எல்லாம் ஊற்றி சாப்பிட்றாங்க வடையில் தொட்டு, நல்லா இருக்காமா, அதனால் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அருமையான ஒரு டேஸ்ட்டில் vada போட்டாச்சு, நல்லாயிருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள். நீங்கள் அரைக்கிறத மட்டும் நல்லா நம்ம தொட்டு பார்த்து நல்லா குருணை குருணையாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இந்த வலுவலுன்னெலாம் அரைச்சிட்டிங்கன்னா நம்ம vada வந்து சாஃப்டாக கிடைக்காது. அதனால நல்லா கொர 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 கொரன்னு இருக்கணும். நம்ம எப்படின்னா அந்த ரவையெல்லாம் தொட்டால் அப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா நர நரன்னு, அந்த மாதிரி அரைச்சாதான் நம்ம vada வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அது போல் அரைச்சிக்கோங்க. மற்றபடி நீங்கள் போடுறதெல்லாம் ஒன்றும் ஈஸி தான். அரைக்கிறது மட்டும் பக்குவமாக அரைச்சிட்டிங்கன்னா நம்ம கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீதி இருக்கிற மாவை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம்.